Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் திருமண வயது தொடர்பான சட்டம் இயற்றப்பட்டுள்ளது.
2015ஆம் ஆண்டு 2016ஆம் ஆண்டளவில் சிரியாவிலிருந்து பல லட்சக்கணக்கான அகதிகள் ஜெர்மன் நாட்டுகள் வந்திருந்தார்கள். இதே வேளையில் அவர்கள் தமது இஸ்லாமிய கலாச்சார அடிப்படையில் 16 வயதில் அந்த நாட்டிலே திருமணத்தை முடித்திருந்தார்கள். இதே வேளையில் ஜெர்மனியில் 16 வயதில் திருமணம் முடித்தல் என்பது சட்டவிரோதமான செயற்பாடாகும். இதன் காரணத்தினால் ஜெர்மனியில் இன்றைய தினம் ஜெர்மன் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான புதிய சட்டம் ஒன்று இயற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது 16 வயதில் ஏற்படுத்தப்பட்ட திருமணங்கள் சட்டவிரோதமான திருமணமாக தாம் அதை கணிப்பதாக இந்த சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் 16 வயதில் தமது நாட்டில் திருமணத்தை முடித்த பிற்பாடு இந்த நாட்டிற்கு வந்தால், அவர்கள் குழந்தைகளுடன் வந்தால் அந்த குழந்தைகளுடைய பராமரிப்பு எவ்வாறு அமையும் என்ற விடயத்தில் புதியதொரு தீர்வு ஒன்று காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் ஜெர்மனியில் எதிர்காலத்திலும் கூட இவ்வையான மிண்டியாரிக்க ஏசிலிசம் என்று சொல்லப்படுகின்ற பரையமடையாத சிறுவர்களுடைய திருமணத்தை ஏற்க முடியாதென்றும் இந்த நாட்டுடைய ஜனநாயக விழுமியங்களுக்கு இது மிகவும் பாரதூரமான இழுக்கான செயற்பாடு என்று ஜெர்மனியுடைய நீதியமைச்சர் மார்க்கோஸ் புஷ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
Germany நாட்டில் அரசியல்வாதிகள் மீதான தாக்குதல்கள் தற்பொழுது அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜெர்மனியில் அண்மை காலங்களாக அரசியல்வாதிகள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. கடந்த வாரம் பேர்னில் வைத்து SPD கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார். இதே வேளையில் அதே வாரம் ஜெர்மனியின் எசன் நகரத்தில் 2 பசுமை கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இதே வேளையில் நேற்றைய தினம் ஜெர்மனியின் தலைநகரமான பேர்லினுடைய செனட்டில் உள்ள முக்கிய அரசியல் பிரமுகரும் SPD கட்சியைச் சேர்ந்தவருமான திருமதி கெஃபா என்பவர் 74 வயதுடைய நபர் ஒருவரால் கடுமையான முறையில் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் விரைந்து செயற்பட்டதன் அடிப்படையில் இந்த 74 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டது. பின்னர் இவர் தற்பொழுது மனோவைத்தியர் வைத்தியசாலையில் வைத்து இவருக்கு வைத்திய சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது இது சம்பந்தமாக ஜெர்மனியின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் நான்சி ஃபேசர் அவர்கள் கடுமையான நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ள வேண்டும் என்றும் இதே வேளையில் அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் முன்மொழிந்திருக்கின்றார்.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் 13வது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் 7ஆம் தேதி முதல் 9 வரை 2024 சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு www.tamilrise.org. தொடர்புக்கு 9150060032.
Germany ஹம்பர்க் நகரத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் தொடர்பாக கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த வாரம் கம்போக் நகரத்தில் இஸ்லாமிய இன்டர் ஆக்டிவ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பினர் ஜெர்மன் நாட்டிலே இஸ்லாமிய கலிஃபாட் என்று சொல்லப்படுகின்ற ஆட்சியை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்தார்கள். இதே வேளையில் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஜெர்மன் நாட்டினுடைய ஜனநாயகத்தின் விழுமியத்தினை மீறி செயற்படுகின்றார்கள் என்று ஜெர்மனியின் உள்ளூர் அமைச்சர் நான்சி ஃபேசர் அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார். இதே வேளையில் இன்றைய தினம் பசுமை கட்சியினுடைய தலைவரான ஓமி நோர்பூர் என்பவர் கருத்து வெளியிடுகையில், இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு அகதியாக வந்தவர்கள் இவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்களாக இருந்தால் இவர்களை உடனடியாக நாட்டை விட்டு கடத்தல் வேண்டும் என்று இன்று தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இது சம்பந்தமான விடயத்தில் இந்த ஆர்ப்பாட்டங்களுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கருத்தையும் முன்மொழிந்திருக்கின்றார்.
Germany நாட்டின் வெளிநாட்டவர் அலுவலகத்தில் கையூட்டு பெறுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் தற்பொழுது வெளிநாட்டவர் காரியாலயங்களில் நியமனங்களை எடுப்பதென்பது மிகவும் கடினமான விடயமாகும். இதே வேளையில் போகும் வெளிநாட்டவர் காரியாலயத்தில் நியமனங்கள், அதாவது டெமின் எடுப்பதற்கு 250 யூரோக்களை வழங்கினால் மிக இலகுவில் அந்த நியமனங்களை எடுக்கக்கூடியதாக இருந்ததாக WDR என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மனியின் தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய பிரதிநிதி ஒருவர் மாறு வேடத்தில் இந்த நியமனங்களை பெறுவதற்கு முயற்சி செய்து இதில் வெற்றி கண்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஐன்பூருங் அப்டைலுங் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாட்டினுடைய பிரஜா உரிமையை பெறுவதற்குரிய வெளிநாட்டு அலுவலகத்தின் பகுதியில் நியமனங்கள் எடுப்பதற்கு சிலர் சில இணையதளங்களில் இவ்வாறான நியமனங்களை பணத்திற்கு விற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் டெலிகிராம் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தின் ஊடாக ஒரு பெண் இவ்வகையான நியமனங்களை எடுப்பதற்கு தொடர்புகளை ஏற்படுத்தி இருந்ததாகவும், இந்த WDR சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சியில் கடமையாற்றுகின்ற நபர் ஒருவர் இந்த சமூக வலைத்தளமான டெலிகிராமில் தொடர்பு ஏற்படுத்தி இந்த பெண்ணுடன் தொடர்பு ஏற்படுத்தியதாகவும், பின்னர் இந்த நபருக்கு 2 நாட்களுக்கு இடையில் இந்த வெளிநாட்டவர் காரியாலயத்தில் பிரஜா உரிமை பெறுவதற்குரிய பகுதியில் நியமனம் கிடைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த நியமனத்தை பெற்ற இந்த நபரானவர் வெளிநாட்டவர் காரியாலயத்தில் குறிப்பாக பிரஜா உரிமை பெறுகின்ற பகுதிக்கு சென்று இது சம்பந்தமாக பின்னர் விசாரித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த விடயமானது பூதாகரமான விடயமாக பரவி வருகின்றது. இதே வேளையில் போகும் வெளிநாட்டவர் காரியாலயத்திற்கு பொறுப்பான அவருடைய கருத்தின் பிரகாரம் இது ஏற்கனவே தெரிந்த விடயம் என்றும், இதே வேளையில் தாம் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டும் கூட இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்று வந்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இது விடயமாக தாங்கள் போலீசாருடன் தொடர்புகளை ஏற்படுத்தியுள்ளதாகவும் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
இந்தியன் பிரீமியர் லீக்ஸ் IPS என்று சொல்லப்படுகின்ற இந்த கிரிக்கெட் விளையாட்டு அமைப்பில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளரான விஜயகாந்த் விஜயாஸ்காந்த் அறிமுகத்தை மேற்கொண்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஹைதராபாத்தில் தற்போது நடைபெற்று வரும் லக்னோ சூப்பர் லயன்ஸுக்கு எதிரான போட்டியில் சன்ரைஸ் ஹைதராபாத் அணிக்காக 22 வயதான விஜயாஸ்காந்த் அறிமுகத்தை மேற்கொண்டுள்ளார் என்று இந்தியாவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவானது உக்ரைன் நாட்டு எல்லையில் அணு ஆயுத போர் சம்பந்தமான ஒத்திகை ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மட்டுப்படுத்தப்பட்ட அணு ஆயுத தாக்குதலை மேற்கொள்வதற்கான இந்த நடவடிக்கையானது கணிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் மேற்குள்ள நாடுகள் இந்த ரஷ்யாவுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிரான கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றன. இதே வேளையில் நேற்றைய தினம் அதாவது 7/5/2024 ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் மீண்டும் 5வது தடவையாக ரஷ்யாவுடைய ஜனாதிபதியாக சத்திய பிரமாணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்.
காசா பிரதேசத்தின் கடைசி பிரதேசமான ரஃபா பிரதேசத்தின் மீது இஸ்ரேலிய அரசு படையினர் தமது தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதேவேளையில் இந்த பிரதேசத்தில் லட்சக்கணக்கானவர்கள் அடைக்கலம் புகுந்திருந்தார்கள். இதேவேளையில் இஸ்ரேலிய அரசு படையினர் தாக்குதலை மேற்கொண்ட பிற்பாடு இந்த பிரதேசத்தை விட்டு 40,000 பேர் வரை வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இப்பிரதேசத்தில் இருக்கின்ற ராஃபா கிளினிக் என்று சொல்லப்படுகின்ற வைத்தியசாலையானது தற்பொழுது சேர் இழந்துள்ளதாக ஐக்கிய நாடு சபையினுடைய சுகாதார அமைப்பினுடைய WHO தலைவர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் ராஃபா மீதான இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலுக்கு WHO தலைவரான டேடோஸ் அவர்கள் தமது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.